அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கழுத்தில் மாலையோடு ஒரு இந்து மத போதக பெண் இஸ்லாத்தை கடைபிடித்த அரேபிய பாலைவனத்தில் சுடுமணலில் சுட்டெரிக்கும் வெயிலில் சூடான் நாட்டுக்காரருடைய நேர்மையை பாராட்டி மெய் சிலிர்த்து சொன்ன காட்சி அனைவருக்கும் கொண்டு போய் சேருங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அவர் பேர் யூசுப், சூடான் நாட்டுக்காரரு.
உங்களையும் பிரமிக்க வைக்கும்.
அரேபியா நாட்டுல இருக்கிற பாலைவனத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருக்கார். பல்லாயிரக்கணக்கான ஆடுகளை மேய்க்கிற வேலை தான் அவருக்கு. நூற்றுக்கணக்கான ஆடுகள் மேய்ந்து கொண்டிருக்கிறது, அதை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வழியா ஒரு கார் போகுது. போன கார்ல இருந்தவர் நிறுத்திட்டு அவரை பார்த்து கேட்டார், ஐயா உங்க வேலை என்ன? இல்ல, இந்த ஆடுகளை எல்லாம் பாதுகாக்கிற வேலை, எனக்கு நீங்க ஒரு உதவி செய்ய முடியுமான்னு கேட்கிறார் கார்ல இருக்கிறவர். அவர் கேட்டார், யார் அந்த யூசுப் கேட்டார், என்ன உதவி? இல்ல, எனக்கு ஒரு ஆடு தர முடியுமான்னார். எனக்கு என்ன தர முடியுமா? ஒரு ஆடு தர முடியுமா? நான் வேணும்னா நானூறு ரியால் தருகிறேன் என்று சொல்கிறார். ஒரு ஆட்டோட விலை எட்நூறு ரியால். எவ்வளவு விலை? எட்நூறு ரியால். இவர் சொல்றாரு, எனக்கு ஒரு ஆடு தர்றீங்களா, நான் நானூறு ரியால் தருகிறேன். இல்ல, என்னால தர முடியாது. இவர் கேட்கிறார், மிஸ்டர் யூசுப் நீங்க என்ன சம்பளம் வாங்குறீங்க? இவர் சொன்னார், எனக்கு மாதத்துக்கு என்னுடைய முதலாளி நூறு ரியால் தருகிறார். எவ்வளவு ரியால் தர்றார்? நூறு ரியால் சம்பளம் தர்றார். நூறு ரியால் தானே சம்பளம் தர்றார். நான் ஒரு ஆட்டை நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா நானூறு ரியால் தர்றேன்னு சொல்றேன். நீங்க எனக்கு கொடுத்தா என்ன ஆயிட போகுது? உங்க முதலாளி தெரிய போகுதா? உங்க முதலாளி பார்க்க போறாரா? உங்க முதலாளி இங்க இருக்கிறாரா? யூசுப் சொன்னார், இல்லை, என் முதலாளி இங்கு இல்லை, அவர் எங்கோ இருக்கிறார். ஒன்று. இன்னொன்று, அவர் பார்க்க போறதும் கிடையாது. நான் ஒரு ஆட்டை திருடி உங்ககிட்ட கொடுத்தேன்னா அது அவருக்கு தெரிய போறதும் கிடையாது. ஏன்னா இத்தனாயிரம் ஆட்டுல ஒரு ஆடு காணாம போச்சோ இல்ல இறந்து போச்சுன்னு ஏதோ ஒரு பொய்ய சொல்ல முடியும். அவர் ஒண்ணும் கணக்கு பார்க்க போறதில்ல. ஒரு ஆட்டை உங்களுக்கு கொடுக்கறதுனால எனக்கு எதுவும் ஆக போறதில்ல, ஆனால் நான் தரமாட்டேன்றார் யூசுப். உடனே அவர் கேட்கிறார், ஏன் தர மறுக்கிறீர்கள்? எதனால் தர மறுக்கிறீர்கள்? உங்களுக்கு முதலாளி தெரிஞ்சிரும்னு பயப்படுறீங்களா? உங்களுக்கு ஏதாவது பயமா இருக்கா? அவர் சொன்னார், என் முதலாளி பார்த்து விடுவார் என்று எனக்கு பயம் இல்லை.
Queen brownie home maker normal brownie, ragi சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
ஆனால் என்னை படைத்த இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அந்த பயம் எனக்கு இருக்கிறது. முதலாளி பார்க்க மாட்டார், ஆனா என்னை படைச்ச இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். நான் இந்த தவற்றை செய்தால் இந்த உலகத்தில் நான் இன்பமாக வாழ முடியும், மறு உலகத்தில் நான் இன்பமாக வாழ முடியாது. எனவே எனக்கு அது வேண்டாம் என்று மறுத்து அவர் கை ஆட்டி கால் ஆட்டி பேசுகிறார். இது என்ன ஆச்சுன்னா, இந்த கார் ஓட்டிக்கிட்டு இருந்தார் பாத்தீங்கன்னா, அவர் பக்கத்துல ஒருத்தர் இருந்தவர் அந்த ஆடுகளை எல்லாம் வீடியோ எடுத்தவர் அப்படியே அவர் பேசுறதையும் வீடியோ எடுத்துட்டார்.
அந்த ஆடு மேய்க்கிற யூசுப் பேசுறதையும் வீடியோ எடுத்துட்டார். அந்த வீடியோவை அவர் என்ன பண்ணாரு, நேரா வந்து அவரோட நண்பர்களுக்கெல்லாம் போட்டு காமிச்சார். பாருங்க, இப்படி ஒருத்தர் ஆடு மேய்க்கிறவரு மிக நியாயமா தர்மமா நடந்துக்கிறாருன்னு காமிச்சார். அவங்க எல்லாம் சொன்னாங்க, எங்களுக்கு இதை அனுப்புங்க, அப்படியே யூடியூப் வழியா நீங்க என்ன பண்ணுங்க, எங்களோட வாட்ஸ்அப் வழியா இல்ல எங்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க அனுப்பி விடுங்கன்னு சொன்னோன்னே இவர் வாட்ஸ்அப் மூலமா எல்லாருக்கும் அதை அனுப்பிட்டார். இது அப்படியே பரவி பரவி எங்க போயிடுச்சுன்னா சவுதியோட மேல் அதிகாரிக்கே போயிடுச்சு. யாருக்கு? அமைச்சருக்கே போயிடுச்சு. அதை பார்த்துட்டு அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. ஆஹா, இப்படி ஒரு மனிதனா, கடவுளுக்கு பயப்படுகிற கடவுளை நினைக்கிற ஒரு மனிதன் இந்த உலகத்துல இருக்கிறானா, கூப்பிடுங்கள் அந்த யூசுப்பை என்று சொல்லி காவலாளிகளை விட்டு அவங்கள தேட சொல்லிட்டாங்க. கண்டுபிடிச்சு யூசுப்பை கூட்டிட்டு வந்து நிறுத்திட்டாங்க. நிறுத்தினோட அந்த சவுதி அரேபிய அரசு அவருக்கு என்ன பண்ணுது, ஆஹா, கடவுளுக்கு பயந்து நிற்கிற ஒரு தொழிலாளி நம் நாட்டில் இருக்கிறார் என்று சொன்னால் அவரை பார்த்து நாம பெருமைப்படணும், எல்லா தொழிலாளிகளும் இவரை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும், எனவே இவருக்கு இரண்டு லட்சம் ரியாலை இந்த அரசு வழங்குகிறது என்று அவருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரியால் கொடுத்தாங்க. அவர் ஆச்சரியப்பட்டு வாங்கினார். அப்ப அந்த அரசு ஒண்ணு சொன்னது, இப்படிப்பட்ட ஒரு தொழிலாளியை எனக்கு கொடுத்த சூடான் நாட்டிற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். இது என்ன ஆச்சுன்னா, சூடான் தூதர் இருக்கார் இல்லைங்களா, அவர் போய் சூடான் நாட்டுல சொல்லிட்டார், இப்படி ஒருத்தர் நம்ம நம்ம நாட்டுக்காரர் அந்த ஊர்ல இவ்வளவு நியாயமா இருந்திருக்காரு, அந்த வீடியோ வந்திருக்கு, அரேபிய அரசு அவருக்கு ரெண்டு லட்சம் ரியால் கொடுத்திருக்காங்க. உடனே சூடான் நாடு சொன்னது, அவரை அழைத்து கொண்டு நம் நாட்டுக்கு வா, தாய் நாட்டுக்கு அவர் திரும்ப வேண்டும் என்று விண்ணப்பம் வைத்து அவரை தாய் நாட்டிற்கு கூட்டி வந்து அவரை மந்திரி சபையிலே நிக்க வைத்து மரியாதை செய்து அந்த அரேபியா நாட்டிற்கு மேற்பட்டவர்கள் நாங்கள் என்னும்படியாக அவருக்கு இன்னும் அதிகமான செல்வத்தை, இன்னும் மூன்று லட்சம் ரியாலை அவருக்கு கையிலே கொடுத்து அவரை பெருமைப்படுத்துகிறார்கள். எங்கே? சூடான் நாட்டிலே. அவர் சொன்னார், கடவுளுக்கு நீங்கள் பயந்து நின்றால் கடவுள் எந்த இடத்தில் கொண்டு போய் வைப்பார் என்பதை நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன் என்று.
காசு பணத்திற்காக கண்ட கருமாந்தரம் பிடிச்ச ஹராமான வேலைகளை செய்து சொத்து சேர்க்கும் சில சொத்தை இஸ்லாமியர்களே சிந்தித்து பாருங்கள். இவர் கூட சொத்து கிடைக்கும் என்று செய்யவில்லை, சொர்க்கத்திற்காக அதை செய்தார். ஆனால் இந்த உலகத்தில் அதை சொத்தாகவும் அல்லாஹ் மாற்றி கொடுத்தான், சொர்க்கத்திலும் இடம் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அன்பு உள்ளம் கண்ட சகோதர சகோதரிகளே, காசு பணம் தாங்கன்னு நாங்கள் கேட்க வரல, காசு பணம் நாங்கள் தர்றோம், வீடு தாங்கன்னு கேட்டு வர்றோம். இரண்டு ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கிறோம், வீடு கிடைக்கல. இருபது ஆண்டுகளாக மக்கள் சேவையில் உள்ள அட்வொகேட்டும் ஜேர்னலிஸ்டும் சமூக ஆர்வலருமான சமூக பணிகளுக்கான டாக்டர் பட்டம் பெற்ற சகோதரர் முகமது அனாஸ் எம்ஏபிஎல் அவர்கள் இருபது ஆண்டுகளாக என்ன செய்கிறாங்கன்னாக்கா பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இரண்டு ஆண்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். என்னென்ன பணிகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் வீடு கிடைக்கல. அப்போ ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆதரவற்றோருக்கான இல்லம் அமைப்பதற்காக வீடு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். வீடு இருக்கக்கூடியவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்க, நல்ல மனம் கொண்டவங்க, அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாரும் இணைந்து நம்ம செய்ய வேண்டும். சென்னையில் எந்த இடத்துல வீடு இருந்தாலும் நாங்கள் ஒரு கான்டாக்ட் நம்பர் தர்றோம். அந்த அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆதரவற்றோரை ஆதரிப்பவர் மறுமை நாளில் நானும் அவரும் இப்படி இருப்போம், இணைந்திருப்போம் என்று ரெண்டு விரலை காட்டி சொல்றாங்க. அப்ப இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் உதவி செய்யுங்கள். உடனே தொடர்பு கொள்ளுங்க. இறைவன் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தாருக்கும் நல்லருள் புரிவானாக. நன்றி. முகமது அனாஸ் அவர்களுடைய பணிகள்னு பார்த்தா ஏகப்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் சமூக நல அறக்கட்டளை அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. சோசியல் வெல்த் ஃபவுண்டேஷன் மாற்றுத்திறனாளிக்கானது. அதில் சேவை பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணியிருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகளின் வறுமை நிலையில் இருக்கும் மக்கள் சட்ட உதவி செய்ய கள ஆய்வு, மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை அறிய இல்லம் தேடி விழிப்புணர்வு பிரச்சாரம், பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும்படி இலவச கண் சிகிச்சை முகாம், மக்கள் அனைவரும் சமூக விழிப்புணர்வு அடைய மாநிலம் முழுவதும் விழிப்புணர்வு கருத்தரங்கங்கள், அதேபோல் வறுமையில் உள்ள தள்ளுவண்டி கடைகளுக்கு உதவி, கண் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு சுயதொழில் செய்ய தள்ளுவண்டி கடை அமைத்தல், தந்தை இழந்த பெண் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல், கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து சாலையோரம் வசிக்கும் உடல் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள், நோய்வாய்ப்பட்ட நபர்கள், மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள், ஆதரவற்ற பெண்கள், குழந்தைகள் ஆகிய நபர்களுக்கு அவர்கள் இடம் தேடி சென்று அறுசுவை அசைவ உணவு தொடர்ந்து வழங்கி வருகிறார்கள். இப்படி ஏகப்பட்ட பணிகளை, இன்னும் நிறைய பணிகளை அவங்க செய்கிறாங்க. அதன் விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் சிறந்த சமூக சேவகருக்கான டாக்டர் பட்டம் சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகம் சார்பாக வழக்கறிஞர் முகமது அனாஸ் அவர்களுக்கு, ஜேர்னலிஸ்ட் அவர்களுக்கு வழங்கப்பட்ட. தமிழகத்தில் கொரோனா காலகட்டத்தில் நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் அதிகமாக செய்வதற்கு உங்கள்கிட்ட நம்ம கேட்கறது என்னன்னா, ஒரு இல்லம் அமைப்பதற்கு ஒரு வீடு நீங்கள் வந்து வாடகைக்கு தாங்க, அட்வான்ஸ் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். குறைந்த விலையில் நல்ல எண்ணம் கொண்டவர்கள், நல்ல உள்ளம் கொண்டவர்கள் கண்டிப்பாக இதற்கு உதவுவீர்கள் என்று நினைக்கிறோம். முழுக்க முழுக்க லீகலாக சட்ட ரீதியாகத்தான் நம்ம இதை பண்ணுறோம். அதனால வீட்டுக்காரவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் பிரச்சனையும் இருக்காது என்பதையும் நாங்கள் உத்தரவாதமாக உங்களுக்கு தருகிறோம். நன்றி.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.